திருப்பத்தூர் மாவட்டம் vaniyambadi காஜா நகர் முதல் தெருவில் வசித்து வருபவர் ஷபீக் அகமது. இவர் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருகிறார். இன்று மாலை இவரது மின்சார இருசக்கர வாகனத்தை வீட்டில் சார்ஜ் போட்டுள்ளார். சற்று நேரத்தில் மின்கசிவு ஏற்பட்டு மின்சார இருசக்கர வாகனம் தீப்பிடித்து எரிந்ததால் அருகில் நிறுத்தப்பட்டிருந்த பல்சர் இருசக்கர வாகனம் மற்றும் வீட்டில் ஜன்னல்கள் தீயில் கருகி சேதமடைந்தது. வீட்டிலிருந்து கூக்குரல் வந்ததால் பகுதி மக்கள் விரைந்து சென்று மின் இணைப்பு துண்டித்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இருப்பினும் மின்சார இருசக்கர வாகனம், பல்சர் பைக் மற்றும் வீட்டு ஜன்னல்கள் தீயில் கருகி சேதமடைந்தது. சம்பவம் குறித்து நகர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்ட செய்திகளுக்காக ஜி இம்தியாஸ் பாஷா.